Nam Nadu நேயர்களுக்கு இனிய வணக்கம். திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, தெற்கு புறவழிச்சாலையில் உள்ள இருபுறமும் கடைகளின் முன்பு இந்த மழைநீர் ஓடைகளை அமைக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டி கடந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அனைத்து கடைக்காரர்களுக்கும் ஒரு அறிவிப்பு வெளியிட்டார்கள். அதன் அடிப்படையில் அனைவரும் அந்த கழிவுநீர் ஓடை, மழைநீர் ஓடையை கட்டி வருகின்றனர். இது ஒவ்வொருவரும் அவரவர் இஷ்டத்திற்கு கட்டி வருகின்றனர். ஒருவர் கடை அருகிலும் ஒருவர் கடையிலிருந்து 20 அடி தள்ளியும் இப்படி கட்டி வருகின்றனர். இதனால் எந்த பயனும் ஏற்பட போவதில்லை. இது சும்மா கண் துடைப்புக்காக கட்டப்பட்டிருக்கின்றது. இது கடையின் முன்புறம் 20 அடி தள்ளி உள்ளது. இது கடையே சட்டப்படி அனுமதி இல்லாமல் ரோட்டில் கட்டிவிட்டு அதிலிருந்து 20 அடி தள்ளி இதை கட்டினால் இதனால் பொதுமக்களுக்கு மிகுந்த இடையூறு உள்ளது. இது புதிய பேருந்து நிலையத்தின் பின்புற வாசல் அருகில் அமைந்துள்ள இடத்தை தான் தற்பொழுது நீங்கள் பார்க்கின்றீர்கள். இதில் இந்த சுவரின் பக்கத்தில் இந்த ஓடை செல்கின்றது. ஆனால் சுவரிலிருந்து கிட்டத்தட்ட 20 அடி தள்ளி அந்த ஓடை கட்டப்பட்டுள்ளது. இந்த பக்கத்தில் பார்த்தால் அது சுவரை ஒட்டி கட்டப்பட்டுள்ளதாகவும், அந்த வடக்கு பக்கம் பார்த்தால் சுவற்றிலிருந்து 20 அடி தள்ளியும் இந்த ஓடை கட்டப்பட்டுள்ளது. அந்த காட்சியை தான் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். எனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, நீங்கள் உடனடியாக இந்த காரியத்தில் நீங்கள் தலையிட்டு தவறாக கட்டியிருக்கின்ற ஓடைகளை உடைத்து எறிந்துவிட்டு நீங்கள் அவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது நல்ல முயற்சி, ஆனால் சரியாக செய்தால்தான் தண்ணீர் ஓடும். அவரவர் இஷ்டத்திற்கு கட்டினால் தண்ணீர் ஓடாது என்ற தகவலையும் தங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.